Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்புறம் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோயினி மெக்கானிக் ஷாப்க்கு வந்திருக்கா ராகவ பார்க்கறதுக்காக. அவங்கிட்ட போய் நீங்கள் இன்னைக்கு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா. என்ன சொல்ற, எந்த வீட்டுக்கு நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் உங்களோட வீட்டுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே இவனுக்கும் அப்படியே ஷாக்காக இருக்கு. அப்போ இவளுக்கு எல்லாம் உண்மையை தெரிஞ்சிச்சா அப்படின்னு. ஆமா, நான் உங்களோட வீட்டுக்கு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், உங்க அண்ணாவோட பூஜை இன்னைக்கு இருக்கு, ஸோ உங்க அண்ணனுக்காகவாவது வாங்கலேன் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கா. ஆனா என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். இங்க பாருங்க, உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியல, எதுக்காக நீங்க இப்படி வெளியே வந்து இருக்கீங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. ஆனா எதுவா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் அது எல்லாத்தையும் தள்ளி வைங்க. யாருக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு நாள் நீங்க அந்த வீட்டுக்கு வந்துட்டு போறதுனால எது வேணாலும் மாறலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அப்பவும் நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியே நின்றுட்டு இருக்கான். சரி ஓகே, நீங்க கிறிஷை பத்தியாவது யோசிச்சு பாருங்க, நான் இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி இந்த போட்டோவை இங்க வச்சுட்டு போறேன், அந்த போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறா. அவ போனதுக்கு அப்புறம் அந்த போட்டோவை எடுத்து பாக்குறான். அதுல என்ன பிக்சர் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு காமிக்கல. மேபி அண்ணாவோட ஃபேமிலி பிக்சரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வீட்டுல அந்த பூஜையும் நடக்குது. நம்ம ஹீரோயினியும் அந்த பூஜையில கலந்துக்கிறா. அப்பதான் நம்ம ஹீரோ உள்ள வரான். அவன் வந்து பக்கத்துல, அதாவது அண்ணி பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறான். அப்போ நம்ம ஹீரோயினி சொன்னதுனாலதான் இங்கே வந்து இந்த பூஜையில கலந்துக்கிறான். உடனே அம்மாவை பார்த்துட்டு கோவப்படுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களால எதுவும் பேச முடியல. எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி எந்த கலாட்டம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம ஹீரோ கிளம்பி போறான். அப்படி போறவனை ஸ்டாப் பண்ணி, நீ எவ்வளவு திமிரு இருந்தா இந்த வீட்டுக்கு திரும்பவும் வந்திருப்ப, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என் வீட்டுக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு, அப்படி இருந்தும் நீ எந்த உரிமையில இந்த வீட்டுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. பெத்த புள்ளதான் இருந்தாலும் ஏன் அப்படி வெறுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நான் என்னோட அண்ணனுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அண்ணனுக்காக வந்தியா? நீ யார் அண்ணன்னு சொல்றியோ அவன் என்னோட புள்ள, அவன் மட்டும் தான் என்னோட புள்ள. ஆனா அவன் இப்ப இந்த உலகத்துல இல்ல, அதுக்கு காரணமே நீ தான். அப்படி இருக்கும்போது வெக்கமே இல்லாம எப்படி உன்னால திரும்பவும் இந்த வீட்டுக்கு வர முடியுது அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இதுக்கப்புறமும் என்ன பேச வைக்காத, மரியாதையா இங்க இருந்து கிளம்பி போ, அப்புறம் இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு போ, அப்புறம் கிறிஷ்கும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை அங்க இருந்து போக சொல்லிடுறாங்க. அவனும் அங்க இருந்து சோகமா போயிட்டு இருக்கான். அப்ப பார்த்தா கிறிஷ் அங்க இருந்து ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறான். உடனே அந்த பையனோட அம்மா அங்க ஓடி வந்து, கிறிஷ் விடு, சித்தப்பா போகட்டும், நீ வா வீட்டுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இவனால நம்ம ஹீரோ விட்டுட்டு வரவே முடியல. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்திடுறான். உடனே எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக்கா இருக்கு. இத்தனை வருஷமா பேசாம இருந்த ஒரு பிள்ளை இன்னைக்கு பேசுறத பார்த்துட்டு எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. உடனே இந்த அம்மாவும் அந்த பையனை பிடிச்சி வச்சுக்கிட்டு, கிறிஷ் நீ பேசிட்டியாப்பா, உனக்கு பேச்சு வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினி கிட்ட thank you சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். ஏன்னா ஹீரோயினாலதான் இது முடிஞ்சிச்சு, இவன் மட்டும் இங்க வரல அப்படின்னா அந்த பையன் பேசியிருக்க மாட்டான். அப்படியே கிளம்பி வெளியே போனா அண்ணி ஓடி வந்து, நீ இங்க இருந்து எங்க போற ராகு, ப்ளீஸ் ராகு நீ இந்த வீட்லயே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்ல அண்ணி, தெரிஞ்சுமே நீங்க எப்படி இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அதெல்லாம் எனக்கு தெரியும், அம்மாவுக்கு உன் மேல கோவம் இருக்கிறது உண்மைதான், ஆனா இன்னைக்கு கிறிஸ் பேசிட்டான் பத்தி இல்ல, அவன் பிறந்ததுல இருந்து பேச மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்காத நாளே இல்லை. ஆனா இன்னைக்கு நாலரை வருஷம் கழிச்சு அவன் பேசியிருக்கான், அதுக்கு காரணமே நீ தான். இந்த நிலைமையில நீ அவனை விட்டு போவியா? ப்ளீஸ் ராகவ், நீ திரும்ப இந்த வீட்டுக்கே வந்துரு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கா. இப்போ அங்க டாக்டர் வருவோம். சரி ராகவ் டாக்டர் வந்துட்டாங்க, நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ள போயிடுறா. இப்போ மறுநாள் ஆயிடுது. ராகவ் வீட்டுக்கு வர சொல்லிட்டு இருந்தா இல்லையா, அதனால அந்த விஷயத்த பத்தி மாமியார்கிட்டே சொல்றா. ராகவ் இந்த வீட்டுக்கே திரும்ப வரட்டும்னா அவனை வர சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. என்ன பேசிட்டு இருக்க நீ, நீ யாரை பத்தி பேசிட்டு இருக்கிய, அவன் தான் என்னோட பிள்ளை என்னை விட்டு போனதுக்கே காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ராகவுக்கும் என்னோட புருஷன் இறந்து போனதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லம்மா, அப்புறம் ஏமா நீங்க இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு ராகவ் இந்த வீட்டை விட்டு விலக்கி வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. நீ வேணா உன்னோட புருஷன் செத்ததுக்கு வந்து ராகவ் காரணம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட புள்ள இறந்து போனதுக்கு ராகவ் தான் காரணம், அவன் இந்த வீட்டுக்கு எக்காரணத்தை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோவும் அங்க வந்துடுறான். அதுவும் அவனோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு தான் வந்திருக்கான் போல. இதை பார்த்ததுமே இவங்களுக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. உடனே இவங்க கிறிஷ் கிறிஸ்ன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த பையன் அங்க இருந்து ஓடி வந்து சித்தப்பாவை கட்டி பிடிச்சிக்கிறான். நம்ம ஹீரோயினி இறங்கி வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கா. திரும்பவும் இவங்க நான் அவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நீ எப்படி திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்ச அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. உடனே மருமக தான் போய் ஆஃப் பண்றான். இங்க பாருங்கம்மா, நான் தான் ராகவ் வர சொன்னேன், ராகவ் இந்த வீட்டுல தான் இருப்பான். அது மட்டும் இல்லாம நீங்க யாருக்காக யோசிக்கிறீங்களோ இல்லையோ கிறிஷ்காகவாவது யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு கிறிஸ் பேசியிருக்கான் அப்படின்னா அதுக்கு காரணமே ராகவ் தான். ப்ளீஸ்மா அவனுக்காவது ராகவ் இங்க இருக்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி ஓகே என்னமோ பண்ணி தொலை, ஆனா இந்த வீட்டுல அவன் ஒரு கெஸ்ட் மாதிரி தான் இருக்கணும், அவனுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, இதுவுமே நான் கிறிஷ்காக தான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டி பையனும் ஐஸ்கிரீம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா வாய் வார்த்தையா சொல்லல, இப்பவுமே அந்த சைகையில தான் பேசிட்டு இருக்கான். பேச்சு வந்துச்சு, பட் எப்போ தான் வரும் போல, இன்னும் அவனுக்கு ப்ராப்பரா பேச்சு வரல. ஸோ அதனால வெளியே போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவை கூப்பிட்டுட்டு இருக்கான். கூடவே நம்ம ஹீரோயினையும் சேர்த்து கூப்பிடுறான். உடனே மூணு பேரும் கிளம்பி ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் இவனும் தன்னோட பொண்டாட்டியை நினைச்சு கனவு கண்டுட்டு அப்படியே கார் ஓட்டிட்டு வரான். பார்த்தா எதிர்த்தாப்புலேயே நம்ம ஹீரோயினி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கா. அதை பார்த்ததும் இவன் நான் இப்பதான் ஜான்வி உன்னை பத்தி நினைச்சேன், ஆனா இப்ப நேர்லயே வந்து நிக்கிற, இதுதான் உண்மையான காதலோ, சரி இரு நான் உன்கிட்ட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி அவகிட்ட போயிட்டு இருக்கான். அப்ப அந்த குட்டி பையனே பாக்குறான், இந்த பையன் தானே அந்த ஆசிரமத்துல இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அதெல்லாம் அவன் பெருசா கண்டுக்காம எனிவே என்னோட பொண்டாட்டி இப்ப எனக்கு நேரா தான் இருக்கா, நான் இப்பவே அவகிட்ட போய் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜான்வி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறதுக்கு போறான். அதுக்குள்ள நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறான். அவனை பார்த்தது நம்ம ஹீரோயினி ஐஸ்கிரீம் அவன்கிட்ட கொடுக்குறா. ரெண்டு பேரும் என்னமோ பழகுன மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்த இவனுக்கு செம கோவம் வருது. என்ன ஜான்வி நீ போயும் போய் ஒரு மெக்கானிக் கூட பேசிட்டு இருக்க, அப்ப அவனுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். அதுக்குள்ள நம்ம ஹீரோ ஹீரோயினி அப்புறம் அந்த குட்டி பையன் எல்லாரும் கிளம்பி அங்க இருந்து போயிட்டு இருக்காங்க.
இவன் இவ்வளோ நாளாக பொண்டாட்டிக்காக பொறுமையாக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் இன்னொருத்தவங்க கூட தன்னோட பொண்டாட்டியை பார்த்ததும் இவனுக்கு பயங்கரமான கோவம் வருது. அப்படியே ஓடி போய் அவளை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கான். அப்போ பார்த்தா எதிர்த்தாப்புல ஒரு காரு வந்து அவனை மோதி தள்ளிடுது. ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஸ்பாட்லேயே கீழே மயங்கி விழுந்துட்டான். அந்த கார்லேருந்து ஒரு பொண்ணு இறங்கி வரா. கூடவே நாலஞ்சு பொண்ணுங்களும் நிற்கிறாங்க. அங்கே மொத்த கூட்டமும் கூடிருது. அதுக்குள்ள நம்ம ஹீரோ ஹீரோயினி இவங்களும் திரும்பி பார்த்துட்டு என்ன கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்கே போனா அதுக்குள்ள அந்த குட்டி பையன் அங்கேருந்து ஓடி போயிடுறான். உடனே அந்த பையனை பார்க்கறதுக்காக அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா அந்த சைக்கோ பையில ஒரு வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோவோட வீட்டில் வச்சுட்டு தான். அதுவும் அண்ணி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க டாக்டர் இல்லையா. ஸோ இந்த பையன் இங்கே எப்படி வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆக்சிடென்ட் பண்ணா இல்லையா அந்த பொண்ணு வந்து இந்த வீட்டோட பொண்ணு போல, அதாவது நம்ம ஹீரோவோட தங்கச்சி. அம்மாவும் பொண்ணை திட்டிட்டு இருக்காங்க, நீ எப்படி இவ்வளோ கேர்லெஸ்ஸாக வண்டி ஓட்டிட்டு போகலாம், அது மட்டும் இல்லாமல் டிரைவர் தானே வண்டி ஓட்டிட்டு போகணும், நீ எதுக்காக கார் எடுத்துட்டு போன, ஏற்கனவே வந்து அந்த போலீஸ்க்கும் எனக்கும் பிரச்சனை, இப்போ நீ ஆக்சிடென்ட் வேற பண்ணிட்டியா, பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டிட்டு இருக்காங்க. சரிம்மா நடந்தது நடந்து போச்சு, இப்போ இவன் யாருன்னே தெரியல, இவன் யாருன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோ ஹீரோயின் எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா தங்கச்சிக்காரி அழுதுட்டு உட்காந்துருக்கா. அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்ததை பார்த்ததும் இவ ஓடி போய் அண்ணனை கட்டி பிடிச்சிட்டு நீ வந்துட்டியானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அழுதுட்டு இருக்கா. என்னாச்சு, நீ எதுக்காக அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும் போது மேல இருந்து அண்ணி ஓசியா பிபி மிஷினை எடுத்துட்டு என்னோட ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா. உடனே இவளும் அந்த ரூமை நோக்கி தான் போயிட்டு இருக்கா. புருஷனை பார்த்தா என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. அதுக்குள்ள இங்க நம்ம ஹீரோவும் தங்கச்சியை உட்கார வச்சுட்டு என்னாச்சு, எப்படி ஆக்சிடென்ட் பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நான் ஒன்றும் பண்ணலண்ணே, நான் கரெக்டாக தான் கார் ஓட்டிட்டு வந்தேன், அந்த பையன் குறுக்க வந்து விழுந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி வா நான் போய் யாருன்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மேல தங்கச்சிக்காரையும் கூட்டிட்டு போயிட்டே இருக்கான். அதே சமயம் இந்த பக்கம் நம்ம ஹீரோயினையும் பிபி மிஷினை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தா சரி நீ இங்க இவனை பாத்துக்கோ, நான் என்னோட ரூம்ல ஒரு மெடிசன் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா இவ ரூமுக்குள்ள வந்து பார்த்தா அந்த பையன் அந்த பக்கமா திரும்பி படுத்திருக்கான். அதனால இவனோட ஃபேஸ் சரியா தெரியல. ஆனா அவனோட கையில கட்டியிருக்க வாட்சை பார்த்துட்டா. அந்த வாட்சை பார்த்த அடுத்த செகண்டே புருஷனோட ஞாபகம் தான் வருது. புருஷனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும் போதே அவனும் இந்த பக்கம் தூக்கத்துல திரும்பி படுக்கிறான். பார்த்த இவளுக்கு பயங்கரமான ஷாக்கு. இவன் எப்படி இங்க வந்தான் அப்படிங்கிற மாதிரி நடுங்கி போயிடுறா. அது மட்டும் இல்லாம அவன் பண்ண கொடுமையெல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிட்டு இருக்கு. ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு இவளுக்கு. ஏன்னா இவங்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகி தான் வேற ஒரு ஊர்ல வந்து வேற ஒரு அடையாளத்துல வாழ்ந்துட்டு இருந்தா. அதுவும் இப்ப வேற ஒரு வீட்டுல வந்து இருக்கும் போது இந்த வீட்லயே அவன் வந்து இருக்கிறத பார்த்த இவளுக்கு பயங்கரமான ஷாக்கா தான் இருக்கு. அப்பதான் நம்ம ஹீரோவும் தங்கச்சி அழைச்சிக்கிட்டு வரான். யார் அது, நான் பாக்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து உள்ள வந்தா அவனுக்கும் இவனை பார்த்து பயங்கரமான ஷாக்கா தான் இருக்கு. இவனா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா ரெண்டு மூணு தடவை இவனுக்கும் அவனுக்கும் ஃபிளாஷ் ஆச்சு இல்லையா. ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு இவனை தெரியும் அப்படின்னு வேற சொல்லிடுறான். இதை கேட்டதும் இவளுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் ஆனிச்சு நம்ம அடுத்த பாட்டுல பார்ப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.